பெண்ணிடமோ நான்கு குணம் சேர்ந்ததுவோ பெண்ணிடமோ, அவன் நடைமழையில் வந்ததென்ன என்னிடமோ, அவன் நடைமழையில் வந்ததென்ன என்னிடமோ, என்னிடமோ. மூன்று தமிழ் உதித்ததுவா செங்கதிதான் ஏரியில், அதன் ஒளி வெள்ளம் பாய்ந்ததுவா பால்வழியெல்லாம். அதிபோலே நான் கண்டேன் வந்த சுகம், அதிபோலே நான் கண்டேன் வந்த சுகம். அதன் மொழியாலே மலரும் செங்கமலம், செங்கமலம். மூன்று தமிழ் அனைமலையில் அணிந்ததென்ன மலர்விழிகள், உன்னை பார்க்கையிலே பேசிடுவோம் விழிமொழிகள். திருக்கணிகள் காய்த்ததென்ன ஒரு கொடியில், அது விழுந்ததே கவர்ந்ததென்ன என் மடியில், அது விழுந்ததே கவர்ந்ததென்ன என் மடியில், என் மடியில். நீ எழுதும் சிறுகதையோ, அதன் இதில் தோன்றும் ராகம் தான் உன்னுரையோ. சிறுகதைதான் நீ எழுதும் சிறுகதையோ, அதன் இதில் தோன்றும் ராகம் தான் உன்னுரையோ. இடம் தந்தால் பிரிப்பதெல்லாம் தொடர்கதையோ, இடம் தந்தால் பிரிப்பதெல்லாம் தொடர்கதையோ. அந்த இலக்கியத்தில் தான் மொழி முறையோ. நான்கு குணம் சேர்ந்ததுவோ பெண்ணிடமோ, அவன் அடிமழகில் வந்ததென்ன என்னிடமோ, அவன் அடிமழையில் வந்ததென்ன என்னிடமோ, என்னிடமோ. மூன்று தமிழ் இப்படி மூன்று தமிழ் ஒன்றாக சேர்ந்து நின்றாலும் கூட முக்கடலிலே முத்தெடுத்து மூங்கிலே நாகம் செய்தாலும் இவ்விடத்திலே அங்கும் இங்கும் உலாவும் ஆடுகளை கண்டால் உள்ளே செல்ல முடியும் போல் தெரிகிறது. அப்படி இருக்க ஏரிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணை மட்டும் பார்த்துவிட்டு செல்ல வேண்டும் என்ற ஆவல்.
அப்படி இருக்க அங்கும் இங்கும் உலக மாணவர்களை காண வேண்டும் என்று நினைக்கும் பொழுது யார் உள்ளே போகும்பொழுது என்னை வழிமறிக்கக்கூடிய காரணம் என்ன?
யார் நீங்க? என்னோட இடத்தில் நீங்கள் உள்ள சில காரணம் என்ன?
எனக்கு சொந்தமானது உள்ள போனது.
இது என்னுடைய இடம்.
உங்க இடம்னா உங்க இடத்துக்குள்ள என்னுடைய உள்ள பொருள் போயிருக்கின்றேன்.
என்ன பொருள்?
அழகான மான்குட்டி, என்னுடைய மான்குட்டி.
யார் மான்குட்டி? உங்களோட மான்குட்டி எதுக்கு உள்ளே சென்றது?
அம்மா உள்ளே போன மான்குட்டியை பிடிக்கணும். எதற்கு சென்றதுன்னா உங்க வனத்துக்குள்ளே எதற்காக சென்றது?
எதுக்குள்ளே சென்றது? அதான் எதுக்காக சென்றது?
என்னுடைய அப்படியே என்னன்னு கேட்டீங்கன்னா விளையாட்டு காமிச்சுட்டே இருந்தது. உள்ள போகும் பொழுது நானும் உள்ள போன நினைக்கும் போது இடையில நிறுத்திக்கிறேன்.
ஓஹோ, மான் உள்ள போலாம், மனிதர் உள்ள போக கூடாது.
என்ன எப்படி சொல்றீங்க?
ஆமா, மான் வாயிலா ஜீவன். நீங்க வாயிலா ஜீவனா?
இங்க வாங்க, என்னுடைய மான் விசித்திரமானீங்க, வித்தியாசமான மான்.
எப்படி பண்ணுவானு?
ஆமா, நான் நடந்தா நடக்குது, நான் சிரிச்சா சிரிக்குது, பார்த்தா பாக்குது. அப்படி ஒரு விசித்திரமான மான்.
நீங்க என்ன பண்ணாலும் அதை பண்ணலாம்.
அம்மா நான் என்ன செய்யறேன்னு அதை அப்படியே செய்யும்.
நீங்க உடனே கையை பிடிச்சிட்டா
இல்ல அது கையை பிடிக்கும்.
கையை பிடிக்கும், அது கையை பிடிச்சிருக்குமா?
அம்மா அம்மா கையை பிடிக்கும்.
அது என்ன மான்?
அழகான பெண்மான்.
இதை கேட்கறதுக்கு நீ வேற அரசு எழுந்திருச்சாரு. அந்த மான் சொல்லுங்க,
உள்ளே போன மான்குட்டி அழகான பெண்மான், பெட்டைமான், கட்டளை பெட்டைமான், காரியத்தில் சிறந்தமான், உன்னதமான மான்.
நீங்க எங்க இருந்து பெட்டேமா பெட்டேமா எப்படி பாத்தியா?
அம்மா பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம்.
எப்படி பாத்தியா? பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். நீங்க எங்க இருந்து வரீங்க?
அது ஆண்மான பெண்மானா? ஏன்னா ஓடுகிற பொழுது வாழை தூக்கிட்டு ஓடுச்சுன்னா அது ஆண்மான், வாழை தூக்கிட்டு ஓடுனா ஆண்மான், வாழை மடக்கிட்டு போனா அது பெண்மான்.
ஓஹோ, ஆமா, பெண்மா.
பெண்ணின் தன்மை, பெண்மை என்றால் மென்மை, மென்மை என்றால் மேன்மை உள்ள படைத்த பெண்மான்.
ஓஹோ, அப்படி.
அம்மானே அழகு மிகு கண்மானே, ஆடி வரும் பெண்மானே, தேடி வரும் பெருமானே,
ஓஹோ, ஓஹோ,
தேடி வரும் பெருமான். அழகான பெண்மானை யாரு?
பெண்மா. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வெள்ளிமலை, வெள்ளிமாமலை,
வெள்ளிமலை எங்க இருக்கு?
வெள்ளிமலை அதான் தெரியுது பாரு.
எங்க இருக்கு? எங்க தெரியுது?
அந்த தெரியுது பாரியா, அதுக்கு பின்னாடி பாரியா,
அது கோயில். அதுக்கு முன்னாடி மாறி தெரியுது.
நல்லா பாரியா, கண்ணை திறந்து பாரியா.
கண்ணை திறந்த பக்கம் கோயில் தெரியுது, அதுக்கப்புறம் ஒரு மாறி தெரியுதுயா?
என்ன எவ்வளவு பெரிய மலை இருக்கு, மலை தெரியல. இது என்ன மலை?
எது?
இது என்ன மலை?
வேலிமலை.
அது போல அது வெள்ளி மலை.
எங்கேயா தெரியுது?
தெரியலையா?
தெரியல, சத்தியமா தெரியல.
நிஜமா தெரியல, தெரியலையா?
ஏன்?
யாருக்கு தெரியாது தெரியுமா?
யாருக்கு
எவன் ஒருத்தன் மாமியார் வச்சிருக்கா அந்த கண்ணுக்கு மட்டும் அந்த மலை தெரியாது.
நல்லா தெரியுது? மலை நல்லா தெரியுது.
தெரியுதா?
மலையும் தெரியுது, அந்த மலையில உட்கார்ந்து வெளியே போயிட்டு மொபைல் தெரியுது.
அப்படியா?
ஆமா, நல்லா தெரியுது.
சொல்ல வச்சா அந்த மலையிலிருந்து வந்திருக்கேன்.
உங்க அப்பா பேர்?
சடையில் வருவார், பார்வதி வடுவச்சி
உங்க அம்மா பேர்? நீங்க உங்க ரெண்டு பேரும் பிள்ளை உங்களுக்கு பிள்ளையா நீங்க பிள்ளையா?
எனக்கு ஆமா, அவங்களுக்கு நான் இல்லை.
நீங்க பிள்ளை.
ஆமா,
நீங்க பிள்ளையா இருக்கும்போது உங்க அம்மா அப்பாவா இல்ல உங்க அம்மா அப்பா இருக்கும்போது நீங்க பிள்ளையா?
ஏய், அவங்களுக்கு பிறகுதானே நான்.
அவங்களுக்கு பிறகு நீங்க. உண்மையால உண்மையா அவங்களுக்கு அப்புறம் தான் நீங்க.
ஆமா. ஏய், என்ன அப்படி போயிட்டீங்க?
இல்ல கேட்கிறேன், அவங்க அப்புறம் தான் நீங்க.
அவங்களுக்கு ஆமையா, என் தந்தை, ஆமா, எங்க அப்பா.
உங்க அப்பா
தாய் தந்தை இல்லைன்னா என்ன முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
அதே ஒரு தாயினுடைய வயிற்றில் பிறக்கக்கூடிய குழந்தை.
ஆமா,
நான் எப்படி வந்து தெரியுமா?
நீங்க தாயார் வயிற்றுல பிறந்து வந்தீங்க, அதான் நான் உங்கள்ட்ட கேட்கிறேன்.
நான் எப்படி வந்து தெரியுமா? நெற்றி கண்ணுல இருந்து வந்தேன்.
அப்படிங்களா?
முக்கண்ணன்.
முக்கண்ணன் மூணு
என் தந்தை அம்மா சிவவேடுவன், அவருடைய நெற்றி கண்ணில் இருந்து எனது தந்த வேடம்.
சீவன். உங்களுடைய பேரு? உங்களுடைய பேர் கந்தவேன். உங்க கூட பிறந்த யார் இருக்காங்களா?
அம்மா அண்ணன் ஒருத்தர், தம்பி ஒருத்தர்.
உங்க அண்ணன் ஏதாவது பிடிச்சிருக்கா?
அண்ணன் அம்மா, அண்ணன் வந்து அதான் மூஞ்சி வாங்க பிடிச்சி வச்சிருக்காரு.
என்ன பிடிச்சிருக்க? என்னது மூஞ்சில பிடிச்சிருக்க?
மூஞ்சி மூஞ்சி. என் தம்பி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா புளியை ஒட்டிச்சு வச்சிருக்காரு. எதை
பறி வச்சு அடியோட போகுது.
அதை நினைக்கிறீங்க? அப்படி முடியுமா?
அப்படின்னு யார் சொன்னது?
முடியாது. எதை அம்மா முடியாதையா? அதை பிடிக்கிறதுக்கு நீ கிளம்ப கடுமையா
இப்பெல்லாம் அட்டை வந்துருச்சு. அட்டையா வச்சிருந்தா அட்டையில வந்து ஒட்டிக்கிறது.
அட்டையை வந்து எதை ஒட்டுவான் பார்த்தா என்ன கேட்டீங்கன்னா, நீ சொல்லக்கூடிய இந்த எலி வந்து ஒட்டும், மூஞ்சி வந்து ஒட்டாது.
ஓஹோ, ஒட்டாத.
அம்மா நான் குட்டியை தெரியும்.
அதனால நீ மான தேடி வந்திருக்கிய. இருவர் உள்ள இருக்காங்க.
ஒன்றுக்கு இருவர் உள்ள உள்ள போனா அப்படியா?
ஆமா, என் தங்கை இன்னொன்று என் ஆளு. ஆமா, இருக்குல்ல.
உங்களுக்கு ஒரு ஆளா? அப்படியா? ஆமா, எதனா நம்ம ஓட்டாங்க கூட உன்னை குட்டி தானே தெரியும்.
போட்டிக்கு தானே கிடக்கு.
அதனால அப்படி இருப்பாங்க.
ஆமா, அதான்
போடலாம். பழுத்துக்கு குறைவா என்னை ஒரு மாண்டல நீங்களே
இங்கிட்டு வராம
கொல்லிமலை காட்டுக்குள்ளே
கொல்லிமலை காட்டுக்குள்ளே உள்ளவரி கூட்டமடி.
உள்ள நெறி கூட்டத்திலே
உள்ளநெறி கூட்டத்திலே
புள்ளிமான் என்கிறடி.
கண்ணி வச்சு வாவிருச்சா சின்னமா திட்டுமடி. ஓ
அத்தை
பப்பை முடிப்பட்டி அறிவட்ட சேலை கட்டி தக்கதல பொழைச்சு காலும் காலக்கட்டி காலத்தையே சேர்த்து அழைச்சாரு சொல்லி ஏவத்து உள்ள
இவனுக்கு சம்பளம் தர்றதா இல்ல காலைல பஞ்சாயத்து வர்றான்னு முடிவு. இவர் என்ன மாதிரி ஆடுறாரா? நைட் பொம்பளை பிள்ளை படுத்து அடிக்கிற
புள்ள பக்கத்துல கருகு மணி போட்ட புள்ள
என்ன நீர் கருப்பா?
இந்த பிள்ளை தான் ஒழுங்காக்கி
சின்ன பிள்ளை வந்த பிள்ளை
அந்த பிள்ளை வேற ட்ரைனிங் எடுக்குது.
யார் பெண்மகன்?
தங்கை
உன் தங்கி.
இது யாரு? அழைத்த பெண்மகள், அடுத்த பெண்மகள் உங்கள் தங்கை.
என் தங்கியா? வாழ்க பெண்மகன்.
மறுபடியும் ஒன்று
அடுத்ததா
தங்கை தங்கச்சி
நல்லா இருக்கு அந்த குண்டியாட்டம்.
தங்கச்சி
அந்த பிள்ளை வேற ட்ரைனிங் எடுக்குது.
யார் பெண்மகன்?
தங்கை.
உன் தங்கி.
இது யாரு? அழைத்த பெண்மகள், அடுத்த பெண்மகள் உங்கள் தங்கை.
என் தங்கியா? வாழ்க பெண்மகன்.
மறுபடியும் ஒன்று
அடுத்ததா
தங்கை தங்கச்சி
நல்லா இருக்கு அந்த குண்டியாட்டம்.
தங்கச்சி.
ஐயோ.
தங்கச்சி
அழைத்த காரணம் என்னவே?
வேலூர் வந்திருக்கிற.
வேடவன் எதற்காக வந்திருக்கிறார்?
ஆமா, வேலூர் மாநிலம் வந்திருக்கிற.
ஏய், நீ தங்கச்சி எப்படியா கூப்பிடுவ?
ஏய், நான் என்ன பூந்தோட்டத்துக்கு வந்திருக்கேன், நான் சொல்றேன் நீ அம்மா என்கிட்ட கேளு.
அண்ணே எது கேளுங்க. அண்ணன் யாரு?
அண்ணனா
ஐயா,
அந்த அண்ணன் அவர்தான் வேடுவரா?
ஐயா வேடுவர் அவரு, அவர்தான் வேடுவர்.
எதுக்கு வந்திருக்காரு?
மானை பிடிக்க, மானை பிடிக்க, மானம்
மானங்கிட்ட
அவர் மடுவை கூட பிடிக்க மாட்டாரு.
கட்டவன் அப்படிலாம் சொல்லாதீங்க. மானை கேட்டு வேடுவர் வந்திருக்க.
மாலை வந்திருக்காரு.
ஆமாங்க, கேட்டு வந்திருக்கிறார்.
மாலை கேட்டு வந்திருக்காரா? அதை
பார்க்கவில்லை அம்மா, பார்க்கவில்லை,
ரெண்டு பேரும் பாருங்க. சத்தியமா
நாங்க பவளப்படி நாடகம் வச்சிருக்கீங்க.
உலக நடிப்பார், உலகமாக நடிப்பார். ரெண்டு பேரும் பார்க்கல, சத்தியமாக பார்க்கல.
பார்க்கல, சத்தியமாக பார்க்கல.
ஏய் உங்க பார்க்கலையா?
ஏன் மேல என்ன?
பார்க்கல, பல்ல பார்க்கல, இல்ல பார்க்கல.
இல்லம்மா,
உங்க ரெண்டு பேருக்கும் என்ன வேலை?
அம்மா போயிட்டு அம்மா போயிட்டு வரவா?
பார்த்திருந்தா தானே
ரெண்டு பேரும் உள்ள போய் உள்ள போய் எதுக்கு உட்காந்து.
மரியாதை உள்ள.
உட்காந்து
டேய், நீ போய் என்ன அவுத்து போட்டு
ஏய் கேட்டு தெரியுமா? நீங்க போயிட்டு வரீங்களா? போயிட்டு வரீங்களா? சொல்லிட்டு போங்க. நீங்க தான் பாப்போம் இந்த பிள்ளை Dance.
சொல்லுடா, ஏன் மூஞ்சிய பாத்துக்கிட்டு இருக்க?
நீயே சொல்லு.
இதோட எங்க பப்பன் டான்ஸுக்கு வேலை முடிஞ்சுச்சு. அப்ப சொல்லுடா, என்ன வேலை?
இன்னொரு வேலை இருக்குடா. பால் எடுத்து கொடுக்கணும்ல.
பால் எடுத்து இதோட எங்களுக்கு வேலை முடிஞ்சுச்சு.
பால் எடுத்து கொடு.
நாங்க இந்த கைதட்டி அனுப்பி வைங்க.
ஆழ்ந்த வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு ஐயா தட்டிட்டார். போயிட்டு வருவோமா? நாடாது கூட்டு நாங்க தில்லையிலேயோ பொய் வழக்கு சொல்ல
குண்டியாட்டி சொல்லுவோமா?
நல்லா போர் பண்ணி இதை போடுங்க. வேலை என்ன
தமிழ்நாட்டிலே பண்பாடு இருக்காங்க. பாரத விடுதலை வருகிறார். இவனுக்கு தலைவி என்ற தன்மை உங்களை வரவேற்பதில் மதிப்புள்ள பண்பாகும். நிமிர்ந்த நெஞ்சும், நீண்ட பார்வையும், பார்வை நேர்மையும், நேர்மை திறமையும், திறமை பெருமையும், பெருமையில் பொறுமையை கைக்கொள்ள வெள்ளெடுத்து விளையாடி விடுவர்கள் மகனே வருக. தமிழ் சொல்லிடுத்து உரையாட உயிர் குணமே வருக. பறவைகளை கரும் போல, பிள்ளைகளில் சிங்கம் போல, பாம்புகளில் அண்ணன் போல வளர்ந்தவரே வருக வருக. வாயிலை வஜ்ரன் போல, தேவர்களின் விருதை போல, சேனாதிபதி முருகனை போல தோற்றம் அளிப்பவரே வருக வருக. இந்த குறிஞ்சி சேனாதிபதி முருகனார்.
தேவர் சேனாதி.
ஆக பாரதிகளாக தெரிகிறார்கள். கட்டுக்காவல் காவல் இருக்கிறோம். நீங்க தேடி வந்தவங்க அண்ணன் பார்க்கல, தோழி பார்க்கல, நானும் கூட பார்க்கல. இருந்தாலும் தங்களுடைய மான் என்ன மான், அது எப்பேற்பட்ட மான், தேடி வந்தீங்களா, பிடிக்க வந்தீங்களா, பிடிக்க வந்தீங்களா, அல்லது துரத்தி வந்தீங்களா அப்படின்ற விஷயத்தை கொஞ்சம் எடுத்து சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். சொல்ல பார்க்கலாம்.
பண்டத்தமிழகத்தில் வளமை திரும்பாமல் வந்தாலும் வருவதற்கும் வளமையும் தராமல் எண்ணத்தில் கவனமில்லாமல் இன்னார் என்று தெரியாது எனக்கு பொன்னாரம் போல் புகழாரம் கூடி நல்ல நாடி வரவேற்ற தலைவியே வருக, இடத்திற்கு உதவியே வருக என்று தந்தை அவர்களுக்கு அவர்கள் வெள்ளி பறித்துக் கொண்டிருந்தார். மறுபடியும் அழகான ஒரு மான் கூட்டம் கட்டழகு பட்டிமான் கண்டதும் சென்று பிடிப்பதற்காக மானோட நானோட நானோட மானோட அப்படின்னு வந்த சமயத்துல தங்களுடைய இடத்துக்குள்ள வந்ததுனால இடத்துக்கு தலைவி முறையில உங்களுடைய அனுமதியை கேட்டு எனது மான்குட்டியை கைவினையா கைவினையா ஆசைப்படுறேன்.
சரிங்க சரி, மாறிக்கூடிய பெருமையை சொல்லுங்க, பெருமையை சொல்லுவாங்க.
மான்குட்டியை பெருமையை
எப்பேற்பட்ட மான்?
அழகிய மானொன்று நின்றதே அங்கே, அதை நானும் பார்த்ததால் துரத்தினேன் இன்று. புகுந்தது மனத்திலே மறந்ததே, கைப்பிடிக்கிறேன் துடிக்கிறேன் மறைத்ததே Valli பொண்ணு.
என்னப்பா என்ன என்ன Valli வள்ளின்றீங்களே,
குட்டி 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 குட்டி.
என்ன பன்றி குட்டியா?
அழகான மாங்குட்டி குட்டி குட்டி இருந்தா குடிக்கிறேன்,
இருந்தா பிடிக்கிறேன், சம்பாதித்தா அணைக்கிறேன்.
இருந்தா குடிக்கிறேன், இந்த மான அங்கத்துக்கு
இருந்தா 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 பிடிக்கிறேன்.
ஆசை இருக்குது என்ன பார்த்து சிரிக்குது,
ஆடு இருக்குது, என்ன பார்த்து துறக்குது.
ஆசை இருக்குது என்ன பார்த்து பார்த்து சிரிக்குது.
காத்துல வரதுக்கு பல இருக்குது, காத்துல வரதுக்கு பல இருக்குது,
முழு முழுன்னு இருக்குது, முழு முழுன்னு இருக்குது.
புழு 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 புழு. கை பிடிக்கட்டுமே, கை பிடிக்கட்டுமே, கை பிடிக்கட்டுமே, ரகசியமா கையாலே காட்டுது. இருந்தா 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 குடிக்கிறேன், சம்மதிச்சா அழைக்கிறேன். இருந்தா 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 குடிக்கிறேன், அழைக்கிறேன். அப்படி அழகானவான், அற்புதமானவான், உள்ளத்தை கவர்வான், உன்னதமானவான்.
இருந்தா குடிக்கிறேன், இல்லாவிட்டால் அணைக்கிறேன்.
சம்மதிச்சா அழைக்கிறேன்.
நான் கேட்கிறேன், மானு சேப்பா மானு சிரிக்குதான்.
பாத்தியா ராமநாதன்?
மானு சிரிக்குதான், மானு சிரிக்குதான்.
மானு சிரிக்குது.
உங்க நடு வீட்டுல சிரிக்குது.
என் மானு என் முன்னாடி சிரிக்குதுமா?
கொடுப்பாங்க. குட்டி குட்டி
பச்சரிசி பல்வரிசை என் மானுக்கு
குடிக்காது.
சிரிக்கும் போது பார்த்தா அப்படி தெரியுதுமா?
குட்டி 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 குட்டின்னு கட்டிக்காம சுட்டிக்காம ஒரு பேச்சு, அருமையான பாடல், நல்ல ஒரு தீர்மானம். மானுங்கிறத இருக்கு, மான் இருக்கா?
மானு இங்க நிக்குது, இருக்கு இருக்கு, வந்திருக்கு, இருக்குன்னு சொன்னேன்.
மான் இல்ல, இல்ல வரல, இல்லைன்னு சொன்னேன். இல்லாத அவசியம் என்ன இருக்கு?
இல்லாத ஒரு பொருள் தெரிய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு தேவையில்லாம மறுக்கக்கூடாது.
தேவையான பேச்சு பேசக்கூடாது. வராத ஒன்றிற்கு அவசியம் என்ன இருக்கு?
வராத ஒரு பொருள் தெரிய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லையம்மா.
மான் இல்லாம போய்கிட்டே இருக்கணும்.
மாடு இருக்குன்னு சொல்ல நீங்க கேட்டாங்க.
அப்ப உங்க மான் இங்க இருக்கா?
மாடு இங்க இருக்கு என் பக்கத்துல.
எங்க இருக்கு?
என்ன
தேவையில்லாத பேச்சு. நீங்க எங்க வரீங்க?
வெள்ளிமலை என்ன கலிமாமலைக்கு சொந்தக்காரன்.
நீங்க யாரு முதல்? நீங்க யார் முதல்? கழுகு மாமலை.
அம்மா
நீங்க யாரு? என் கழுகு மாமலைக்கு சொன்னீங்கன்னா பேர் இல்லையா? உங்க பேர் கண்ட வேடுனா நீங்க அப்ப வேடு வேறு வேட்டையாட வந்திருக்கீங்க, மான் வேட்டையாட வந்திருக்கீங்க.
கண்ட வேற பெயர் வேடுவர் வேட்டைக்காரன் மான் வேட்டை கனி சிலிமுகம் காட்டு சக்தி
கையில என்ன வச்சிருக்கீங்க? கடையா? சிலிமுக கடை. ஓ, சிலிமுக கடை.
கவர்ந்து இருக்கக்கூடியது.
சிறுமுகத்துக்கு மூன்று தன்மை சொல்லுவாங்கல்ல,
கோரம் அகோரம் காந்தம்.
ஆக கோரம் அகோரம் காந்தம் சொல்லுவாங்க. குறிப்பிட்டு சொல்ல போனா, முக்கியமா சொல்ல போனா காந்தம்.
காந்தம் கவர்ந்து இழுத்து வருகிறோம்.
காந்தம் தானே கலந்தது.
அம்மா அம்மா இது அதற்குரிய தன்மை இதுக்கு இருக்கு.
அப்படியா? காட்டினா போதும்.
அம்மா காட்டுல வா அப்படின்னா வந்துடும், பின்னாடியே வந்துடும்.
சரி, ஓ வானா வரும், போனா போ.
வா வா நில்லுன்னா நிற்கும், உட்கார்ந்து படுத்த படுத்தோம்.
உட்காருனா உட்காரு. இப்படி ஒரு அறிவு கட்டால நான் பார்த்ததே கிடையாது உலகத்துல. இந்த ஆளு சொல்றதுல ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா? கையில வச்சிருக்கிறது சீர்முக கணையா, மூன்று தன்மை உடையது கோரம், அகோரம், காந்தம் என்று சொல்லக்கூடியது. முக்கியமா குறிப்பிட்டு சொல்ல போனா காந்தம். காந்தம்னாலே காந்த சக்தி கவரக்கூடியது, ஈர்ப்பு விசை. நீங்க அப்பேற்பட்ட பொருளை நாம எதை நினைச்சாலும் எங்க இனிமோத்தை அப்படி காட்டினாலே போதும், பானா வரும் போனா போகும், உட்காருனா உட்காரு அப்படின்ட்டு பேசுறீங்களே வீரவசனம். நான் கேட்கிறேன், உங்க மான் குட்டி ஏதாவது இருக்கிறீங்க, உங்க மான் குட்டி உங்களுக்கு தேவைதானே?
இங்கதான் இருக்கிறேன். தேவைதான் தேவைன்றதான் நினைக்கிறேன்.
தேவைதானே? அப்ப உங்க மான் குட்டி வேணும்னா நல்ல ஆம்பளை, நல்ல ஆம்பளை புள்ள, ஆம்பளை மையம் ஆம்பளை இரிய முத பேச முடிய முத இந்த சிறுவா கடையை வச்சு கூட, இந்த சிறுவா கடையை காட்டி கூட உங்க மான் குட்டியை பிடிக்க வக்கு இல்லையே, உங்க மான் குட்டியை பிடிக்க துப்பு இல்லையே, உங்களுக்கு எதுக்கு இந்த வீரவசனம் கேட்குது கேட்கிறேன்.
ஆம்பளை போய் ஆம்பளை. சரி, ஓஹோ, மான்குட்டியை பிடிக்கிறதுக்கு மக்கள் இல்லாம வழி இல்லாம துப்பு இல்லாம வந்து நிக்கிற.
சரி,
இந்த மான்குட்டியை எப்ப பிடிக்கணும், எந்த நேரத்துல பிடிக்கணும், எந்த இடத்துல பிடிக்கணும், எப்ப பிடிச்சா சரியா இருக்கும், அவனை பார்த்து பார்த்து பிடி.
நேரம் காலம் பார்த்து குடிக்கிற அளவுக்கு நீங்க என்ன பெரிய பராசர முனிவர இல்ல? இந்த இடத்துல காவியத்தை எழுப்ப போறீங்களா?
காவியம் தான் முடியும் என்பது மூலம், முடியாது என்பது முட்டாள்தனம்.
இல்ல மனிதனுக்கு பல நம்பிக்கை, முடியும் என்பது மூலமாக முடியாதுங்கிறது முட்டாள்தனம்.
யானைக்கு பல தும்பிக்கை, முயற்சி உடைய.
நிகழ்ச்சி இல்லையா? இப்ப மாநிலம் இருக்கின்றீங்க.
ஆமா,
இப்ப பராசர முனிவரானே, பராசர முனிவர் நல்ல நேரத்தை பார்த்து என்ன செஞ்சாரு அன்னைக்கு?
பச்சை தண்ணி.
மச்சக்கந்தி, மச்சக்கந்தி அப்படின்ற ஒரு மீனவ பெண்ணு, ஆற்றுல படகு ஓட்டக்கூடிய ஒரு மீனவ பெண்ணு.
அந்த பெண்ணிட்ட போய்,
அந்த பெண்ணிட்ட போய்
அந்த பெண்ணுகிட்ட போய் பக்கத்துல போய் கேட்கிறாரு. என்ன கேட்டாரு?
என்ன கேட்டாரு?
நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண்ணு என்ன பண்றா?
சரி, ஒண்ணும் இல்ல, சின்ன பிள்ளை, பச்சை பிள்ளை, அதுலயும் பருவமடையாத பிள்ளை. அப்பேற்பட்ட பிள்ளைய பார்த்து ஒரு ஆண்மகன், அதனை சாமியார் பையன், பாருங்களே, பருவமடையாத ஒரு பச்சை பிள்ளைய பார்த்து உனக்கு அறிவு இருக்க, பருவமடை அங்கங்க ஒரு பருவமடையாத பிள்ளைய பார்த்து இன்னைக்கு நல்ல நேரம் நல்ல நாள், அதே மாதிரி நேரம் நாள் பாக்குறாரு, நல்ல நேரம் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு கூடலாமான்னு கேட்கிறாரு. இந்த பெண் என்ன சொல்றா? ஐயா நான் பருவமே அடையல, என்னை பார்த்துட்டு கேட்கலாமா ஐயா? இவரு நீ பருவம் அடையல என்னம்மா, உடனே நான் பருவமடைய வைக்கிறேன், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுமா, பருவமடைய வைக்கிறேன் அப்படின்னு. அன்னைக்கு மச்சக்கண்ணின்ற பெண்ணு மீனின் அதாவது ஆற்றுல படகு ஓட்டக்கூடிய ஒரு மீனவ பெண்ணை மீன் ஓட்டக்கூடிய பெண்ணு, அதுதான் படகு என்றாலே பரிசுத்தம். மீனின் துர்நாற்றத்தை போக்கி மச்சக்கண்ணி அப்படின்ற மீனவ பெண்ண பரிமள கண்டின்னு பருவமடைய வச்சாரு. அன்னைக்கு பரிமள கண்டிய பருவமடைய வச்சு பரிமள கண்டியும் பராசர முனிவரும் இருவரும் ஒண்ணு கொண்டாதான் அன்னைக்கு அழகான ஆண்மகன் பிறந்தார். அவர் யார் தெரியுமா?
வேத வியாசகர்.
வேதவியாசர். முன்னாடி பேர் ஒரு பேர் இருக்கு. என்ன பேரு? என்ன பேரு?
வேத வியாசகருக்கு முன்னாடி என்ன பேரு?
உண்மையான பேர் என்ன?
வேதங்களை வகுத்ததால் வேத வியாசகர்.
வேதவியாசரா? சரி, அதுக்கு பேரு கிருஷ்ண துறை பாயனான்னு சொல்லுவாங்க. சரி, இப்ப வேதவியாசர் வேதங்களை தொகுத்து எழுதக்கூடியவர் வேதவியாசர், அப்படித்தானே?
ஆமா, உண்மைதானே?
சரி, அவரை வந்து ஒரு பரிமளகண்டியும் பராசரமும் இருவரும் ஒண்ணு கொண்டதால அன்னைக்கு வேதவியாசர் பிறந்தாரு. அழகான ஆண்மகன் பிறந்தாரு. வேதவியாசர் சொல்ல சொல்ல விநாயகர் பெருமானாகப்பட்டவர் பரதத்தண்டத்தை எடுத்து உடச்சு எழுதினாரு.
தனது வளர்ந்த
மகாபாரதம்ன்ற ஒரு காவியத்தை நான் கேட்கிறேன், நீங்க பராசர முனிவரா நல்ல நேரத்தை பார்த்து நீங்க செய்யற அளவுக்கு இந்த இடத்துல காவியத்தை எது எழுப்ப போறீங்களான்னு கேட்கிறேன்.
உருவானது. இந்த இடத்துக்கு நான் எந்த இடத்துக்கு போனாலுமே அந்த இடத்துல ஒரு சிறப்பு, ஒரு காவியம் என்பது உருவாகும். அந்த காவியத்தை உருவாக்குறதுக்காக இன்னைக்கு இங்க வந்திருக்கேன். என்ன
மானி இருக்குன்னு சொல்லிருக்கீங்க, தேவையில்லாத பேச்சு பேசுறது பிடிக்காது.
ஆமா, தேவையெல்லாம் மறுக்கிறது எனக்கு பிடிக்காது.
கிளம்பி கிளம்பா.
அம்மா வாங்க போவோம்.
இல்ல மான் இல்ல, போயிட்டு மான் இல்ல, போய் தேவையில்லாம பேசக்கூடாதுன்னு இருக்கு.
என்ன இல்லைன்னா மான் இருக்குன்னா என்ன கேட்க மாட்டீங்களா? இங்க பாருங்க, தலை மறக்க கூடாதுன்னு இருக்கிறாங்க.
தம்பி நீ போயிட்டாங்க, போயிட்டாங்க தம்பி, நீங்க போயிட்டாங்க, போயிட்டாங்க.
தலையில மறுக்க கூடாதுன்னு இருக்கிறாங்க. என்ன
நீங்க மான பிடிக்கிற நினைக்கல, நீங்க ஒரு கொசுவை கூட பிடிக்க மாட்டீங்க.
எதை
போயிட்டாங்க.
கொசுவை பிடிக்கிறது எப்படி பிடிக்கிறது தெரியுமா?
மான் இல்லையா?
கொசுவை பிடிக்கலாமா அடிக்கலாமா?
ஏ மான் இல்ல, போயிட்டாங்க.
மாடு இருக்குன்னு சொல்றது தேவையில்லாம மறுக்க கூடாதுங்க.
இல்லைன்னு சொல்ல தேவையில்லாம சொல்றாரு. மான் இல்ல, எனக்கு காவல் முக்கியம்.
என்ன ஏமா இங்க பாருங்க, கொம்போடு பிறந்தான் ஒருத்தன். மான் கொம்போடு பிறந்ததுனாலதான் அந்த இடத்துக்கே ஒரு சிறப்பு.
இங்க பாருங்க, மான கொம்போட பிறந்தது சரி, அதே போல தலையில கொம்போட பிறந்த.
ஆமா.